வாடகை தாயா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அட பாவிகளா, நீங்க கட்டுன பொண்டாட்டிய கஷ்டப்படுத்துறது பத்தாதுன்னு ஏதோ ஒரு பொண்ணை போயிட்டு இந்த மாதிரி இங்க அடாப்ஷன் தத்தெடுக்கிறது ஏற்புடையதா இல்லை, ஆனா வாடகை தாய்முறையா ஏற்புடையதா இருக்குன்னா அப்ப நம்ம சமூகம் வந்து எவ்வளவு மோசமா இருக்கு. எல்லா பெண்களுக்கும் தாய்மை உணர்ச்சி கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சீக்கிரமா கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் இருக்கிற பெண்கள் வந்து என்கிட்ட சொல்லும்போது, உனக்கு ஆசையா இருந்தா பெத்துக்கோ, உனக்கு கையில ஒரு குழந்தைய புடிச்சு கொஞ்சணும் போல இருந்ததுன்னா பெத்துக்கோ. புருஷன் ஏங்குறான், புருஷன் ஆண்மை ஆணுன்னு நிரூபிக்கணும், இதெல்லாம் சொல்ற புருஷன் ஆணு நிரூபிக்கணும்னா என்ன ஒரு அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு போய் கூட சொல்லிக்கோன்னு சொல்லியிருக்கிறேன் நான். அபார்ஷனான போதும்ல, ஆண் தானே, இதுக்காக நீ கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய சுமந்து என் கணவன் ஆண் என்று நிரூபிக்க வேண்டிய வேலை உனக்கு கிடையாது. அப்படியும் நீங்க சுமக்க போறது இல்ல, ஆண்களுக்கு இதுல இதுவே கிடையாது. எப்படி உன் வயித்துல இதை சுமக்க போறது இல்ல, உன் பொண்டாட்டியோ இல்ல வேற ஒரு பொண்ணோ தான். ஆனா ஒரு பொண்ணும் ஏன் இதுக்கு சம்மதிக்கிறா அப்படின்னா, எப்பனவா இருந்தாலும் என் கணவனுடைய விந்து, என்னுடைய கருமுட்டை, ஸோ என்னுடைய சாதி அதில் பாதுகாக்கப்படுகிறது. ஸோ என்ன அழகா அறிவியலை வந்து ஒரு பிற்போக்குத்தனத்துக்கும் ஒரு சமூக கேடு வளர்றதுக்கும் வந்து பயன்படுத்துறாங்கன்றது வந்து நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. பெரியார் வந்து இப்படி சொல்லியிருக்க, நீ வாடகை தாய்முறையை ஆதரித்திருக்கவே மாட்டார். அப்படியே பெரியார் சொல்லியிருந்தாலும் அவரே ஒண்ணு சொல்லியிருக்காரு, நானே சொல்லியிருந்தாலும் ஓ அறிவை நம்புன்னு சொன்னார்ல. இன்னொரு பொண்ணை போய் உன்னால முடியாத ஒரு பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்ணின் உடலை பயன்படுத்து என்று பெரியார் சொல்லி இருப்பாரா? ஐவிஎஃப் அப்படிங்கிற செயற்கை கருத்தரிப்பு மையங்களும் அவங்க அடிக்கிற கொள்ளையும் பாத்தீங்கன்னா, குழந்தைங்கிறது ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங்கா இல்லைங்க, இப்ப அது ஒரு எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட் ஆயிடுச்சு. பெண் என்னும் பிள்ளை பெறும் கருவி, வாடகை தாய்முறை மீதான கேள்விகள். இந்த புத்தகத்தை எழுத எழுத ஆரம்பிச்சப்போ விஜயா விஜயபாஸ்கர் என்னன்னா, இது இந்த புத்தகம் வெளிவரத்துக்கு சில நாட் சில மாதங்களுக்கு முன்னாடியே எனக்கு பரிச்சயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் மிகவும் பெருமையோட தெரிவிச்சுக்கிறேன். அவரே சொன்ன மாதிரி முதல் வரைவு எனக்கு தான் அனுப்புனாரு. அது எந்த சமயம்னா, அது ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அவர் எழுத ஆரம்பிச்சார். எப்போ அப்படின்னா நமக்கே தெரியும், ஒரு பிரபலமானவங்க, ஒரு பிரபலமான சினிமா நடிகை வாடகை தாய்முறை மூலமா குழந்தை பெற்றுக்கிட்டப்போ அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, பெரிய உரையாடல் நிகழ்ந்தது நிறைய இடத்துல. நானும் கூட சில உரையாடல்கள்ல கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து பல கேள்விகள் வருது. ஒத்த கருத்து உடையவங்களை வந்து எதிராகவும் ஃபாராகவும் எதிராகவும் பேசுறாங்க. ஆனா ஒரே அலைவரிசை இருக்கிறவங்களோட பேசுறதுக்கு வந்து கிடைக்காம இருந்தது. சிலர் எடுத்து வைக்கிற கருத்துக்கள்லாம் ஒத்து போகாம இருந்தது. அப்போ எனக்கே கூட நிறைய குழப்பங்களும் நிறைய கேள்விகளும் மனசுல இருந்தது. அப்போ விஜயபாஸ்கர் எழுதின இந்த அந்த ஒரு புத்தகத்தை படிக்கும்போது, ஐயோ இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ கருத்துக்கள் இருக்கா இதுல, இத்த என்ன சொல்றது, இத்தனை விஷயம் இருக்கும்போது இதை வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு இது புத்தகமா வெளிவந்திருக்கிறது மிகவும் ஒரு எனக்கு பர்சனலா ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் விஜயபாஸ்கர்.
ஆஹ் முதல்ல இந்த வாடகை தாய்முறை, சரகேட் மதர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கேள்விப்படும் போது அந்த ஒரு தருணத்தை நான் வந்து பகிரணும்னு நினைக்கிறேன். நான் அப்போ குழந்தை பிறந்து ஒரு வருஷம் நான் பிரேக்ல வீட்டுல இருக்கேன். என்கிட்ட கையில ஒரு வயசு குழந்தை இருக்கு. அதாவது ஒரு குழந்தையை பெற்றெடுத்த அனுபவத்திலிருந்து நான் இன்னும் மீளாமல் இருக்கிறேன். போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்னு சொல்லலாம். உடல் அளவிலையும் மனதளவிலையும் ஒரு ரொம்ப ஒரு வல்னரபிளான ஒரு இடத்துல இருக்கும்போது தான் இந்த மாதிரி வாடகை, என்னது வாடகை தாயா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குழந்தை பெற முடியாத பெண்களை பெண்களோ இல்லை பெண்கள் சொல்லக்கூடாது, குழந்தை பெற முடியாத தம்பதியினர் வேற வந்து ஒரு பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்களை வந்து பயன்படுத்தி இப்படி குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு கேட்டப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் தோணினது என்னன்னா, அட பாவிகளா, நீங்க கட்டுன பொண்டாட்டிய கஷ்டப்படுத்துறது பத்தாதுன்னு ஏதோ ஒரு பொண்ணை போயிட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணீங்களே, இப்படி ஒரு மகா பாதகம் நடக்குதான்னு தான் எனக்கு தோணுச்சு. முதல்ல தோன்றின உணர்வு இது. எனக்கு பெரிய அரசியல் அறிவு கிடையாது, எந்த அறிவும் கிடையாது. மனசால சிறிதும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. இதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும்? எனக்கு வந்து நான் பிள்ளை பெற முடியாத, நானும் எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் கஷ்டப்பட்டு தான் குழந்தை பெற்றுக்கிறோம். Because அது வந்து இப்போ தோணுது அதுக்கெல்லாம் என்னத்துக்குடா அவ்வளோ வருத்தப்பட்டோன்னு. பட் சமூகம் தான் கல்யாணம் ஆன உடனே அடுத்த மாசத்துலேருந்து கேட்பாங்களே, பிறந்துருச்சா பிறந்துருச்சான்னு. ஆனா வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு கூட அது பெரிய இது விஷயமா தெரியல. எனக்கு அந்த பிற குழந்தை பெற்றெடுத்த பெண்ணுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஒன்பது மாதம் ஒரு வயத்துல ஒரு குழந்தைய சுமந்து அதை ஒரு பணத்துக்காக ஒரு பெண் சுமந்து இன்னொருத்தருக்கு எப்படி கொடுக்க முடியும்னா, ஏன்னா அந்த ஒரு இடத்துல நான் இருந்தேன். ஸோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கவிதை எழுதினேன், பாரடைஸ் ரெண்டட் அவுட் அப்படின்னு. நான் ஒரு குழந்தை வளரக்கூடிய ஒரு இடம் வந்து அப்படி ஒரு இடம், அதை எப்படி வந்து வாடகைக்கு விட முடியும் அப்படின்னு. ஸோ அது முதல்ல தோன்றின உணர்வு. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான அந்த சமூக அழுத்தங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் பெண்கள் வந்து இந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறாங்க? முன்னெல்லாம் வந்து குழந்தை பிறக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு பொண்ணை கட்டிப்பாங்க. இப்போ வந்து பெண்களை அவ்வளோ சல்லிசா நடத்த முடியறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். Because அவங்க ஒரு அளவுக்கு சமூகத்துல ஒரு நிலையை அடைஞ்சிட்டாங்க. மனைவி அவ்வளோ சீக்கிரம் தள்ளி வச்சிட முடியாது. ஸோ குழந்தை பிறக்க முடியாத காரணத்தினால ஒரு பெண்ணை தள்ளி வைக்காம அறிவியலை பயன்படுத்தி இன்னொரு பெண்ணை வந்து இப்படி பயன்படுத்துறாங்க ஒண்ணு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், புத்தகத்துல இதை சொல்லியிருக்காரா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஆனா அறிவியல் வளர்ச்சி என்ன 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 வேணா சொன்னாலும் இதுல ஒரு மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம் வளர்றதுக்கான காரணம் இருக்கு. எனக்கு குழந்தை பிறக்கலையே அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படியும் நீங்க சுமக்க போறது இல்ல, ஆண்களுக்கு இதுல இதுவே கிடையாது. எப்படியும் உன் வயித்துல அதை சுமக்க போறது இல்ல, உன் பொண்டாட்டியோ இல்ல வேற ஒரு பொண்ணோ தான். அது வந்து அவங்களுக்கு வந்து இது டசன்ட் மேட்டர். ஆனா ஒரு பொண்ணும் ஏன் இதுக்கு சம்மதிக்கிறா அப்படின்னா, எப்பனவா இருந்தாலும் என் கணவனுடைய விந்து, என்னுடைய கருமுட்டை, ஸோ என்னுடைய சாதி அதில் பாதுகாக்கப்படுகிறது. ஸோ என்ன அழகா அறிவியலை வந்து ஒரு பிற்போக்குத்தனத்துக்கும் ஒரு சமூக கேடு வளர்றதுக்கும் வந்து பயன்படுத்துறாங்கன்றது வந்து நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு, சமூக அழுத்தம்னு சொல்லும்போது மலடி அப்படின்னு பெண்ணுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. இன்னொன்னு வந்து கணவன் ஆணுன்னு நிரூபிக்க வேண்டாமா, அது ஒரு பெண்ணோட கடமையாச்சே. சரி, என்னாலதான் முடியல, இன்னொரு பெண்ணை. ஸோ இந்த மாதிரி பல தேவையில்லாத சிக்கல்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் இது எல்லா பிற்போக்குகளையும் இந்த வாடகை தாய்முறை வந்து வளர்க்குது இப்படின்னு எல்லாம் நம்ம யோசிக்கும் போது ஆஹ் இந்த இந்த அழுத்தம் வந்து எவ்வளோ மோசமானது நம்ம அமி சமீபத்துல கூட பார்த்தோம். ஒரு பெண் வந்து குழந்தை பிறந்துட்டா அதோட முடியுதா, அதை வளர்க்குறதும் அவளோட அழுத்தம். ஸோ இதெல்லாமே தான் பெரியார் சொல்லி குழந்தை பெற்கிறது வந்து இதெல்லாம் அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா நம்ம இன்னைக்கும் இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். குழந்தை பிறக்கவே வேண்டாம், குழந்தை பெற்றுக்கவே வேணாம், ஆண் பெண் சேர்க்கை இல்லாமலே குழந்தை பிறக்கணும்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு இப்போ நான் அந்த ரீசெண்டாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட்ல ஒரு சன்ஷேட் மேலே விழுந்து அதுக்கப்புறம் அது மீட்கப்பட்டுட்டாலும் அந்த பெண்ணை வந்து அவ்வளோ மன அழுத்தத்துக்கு தள்ளி அது தற்கொலையே பண்ணிக்கிச்சு. இவ்வளோ மோசமாக தாய்மையை வந்து தாய்மையை வந்து இப்படி பாக்குறாங்க. தாய் ஒரு தாய்மை உணர்வுன்றது சொல்ற மாதிரி ஒரு பூனைக்குட்டி இருக்கு, அவ்வளோ அற்புதமான இயற்கையான உணர்வு. அது நம்ம புனிதப்படுத்தாம பார்க்கும்போது அது ஒரு அற்புதமான இயற்கையான உணர்வு. இயற்கையான இந்த அழகான உணர்வை வந்து சமூகத்துல சிதைச்சு அதை பெண்ணை அடிமைப்படுத்துற ஒரு உணர்வா வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதை தான் வந்து வாடகை தாய்முறை வந்து இன்னும் இன்னும் அதிகப்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன். பெரியார் பெரியார் வந்து வாடகை தாய்முறையை ஆதரித்தாரா? சில எனக்கு யார் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து செயற்கை கருத்தரித்தல் அப்படின்னு ஆதரிச்சாருன்னா அவர் நிச்சயமா சொல்றேன், பெரியார் வந்து இப்படி சொல்லியிருக்க நீ வாடகை தாய்முறையை ஆதரித்திருக்கவே மாட்டார். அப்படியே பெரியார் சொல்லியிருந்தாலும் அவரே ஒண்ணு சொல்லியிருக்காரு, நானே சொல்லியிருந்தாலும் உன் அறிவை நம்புன்னு சொன்னார்ல. பெரியார் ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தாலும் இல்ல அவர் இதை தப்பாதான் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்கவே மாட்டார். ஒருத்தரை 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 ஒரு பெரியார் எம்மனா என்ன, அவர் சொன்ன விஷயம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அறிவியல் எவ்வளவு வளர்ந்துருக்கலாம், இந்த காலம் வேற, ஸ்மார்ட் போனை இப்ப யூஸ் பண்ணவே கூடாதுன்னு பெரியார் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ண முடியுமா? ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் எப்படி சிந்தித்திருப்பார் என்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டியதுதான் பெரியாரை நம்ம ஒழுங்கா உள்வாங்கினதா அர்த்தம். விஜயபாஸ்கர் மிகவும் அழகாக உள்வாங்கி இருக்கிறார் என்பது அவர் வந்து பெரியார் என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் ஃபுல்லா சொல்லி, அவர் எதை சொன்னார், இன்ஜெக்ஷன் போட்டு பெ பெத்துக்கலாம்னு சொன்னார். இன்னொரு பொண்ணை இன்னொரு பொண்ணை போய் உன்னால முடியாத ஒரு பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்ணின் உடலை பயன்படுத்து என்று பெரியார் சொல்லி இருப்பாரா? எப்படி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? அவர் பேரை எப்படி பயன்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல. யாரும் பயன்படுத்தினாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அப்படி ஒரு அசம்ஷனோட தான் எழுதியிருக்காரு. பெற்றால் தான் பிள்ளையா, பெரியார் சொன்னது இல்லைன்னு விஷயம், பெற்றால் தான் பிள்ளையா. குழந்தைகள் வந்து சமூகத்தோடைய ஒரு பொது அங்கமா இருக்கணும், ஒரு கூட்டு உணர்ச்சி. தாய்மை அப்படிங்கிறது வந்து எல்லா குழந்தைகளுக்குமான, குழந்தைகள் வந்து ஒரு கூட்டு உடைமையா இருக்கணும் சமூகத்தோட அப்படிங்கறத தான் பெரியார் விரும்பினார். அதை பத்திலாம் நம்ம பேசுறதே கிடையாது.
ஒரு பூனைக்குரிய பூனைக்குட்டிக்கு இருக்கிற ஒரு உணர்வு கூட கிடையாது. அடாப்ஷன் வந்து இங்க பயங்கர கஷ்டமா இருக்கு. அடாப்ஷன் பண்றது வந்து அவ்வளோ ரிகரஸா இருக்கு இந்தியால. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம எளிமையாக்கிறதுக்கான வழியை பண்ணலாம். ஆனா அடாப்ஷன்ங்கிறது சமூகத்துக்கே வந்து இன்னும் ஏற்புடையதா இல்லை. இங்க அடாப்ஷன் தத்தெடுக்கிறது ஏற்புடையதா இல்லை, ஆனா வாடகை தாய்முறையா ஏற்புடையதா இருக்குன்னா அப்ப நம்ம சமூகம் வந்து எவ்வளவு மோசமா இருக்கு. இன்னொரு பெண்ணை வந்து அவர் பொருளாதாரத்தில் நலிவடைந்திருப்பதால் அவள் உடலை சுரண்டலாம், அவங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு ஒரு குழந்தை வேணும்ன்ற ஒரு சுயநலம் இருக்கே ஒழிய குழந்தை இல்லாதவர்கள் இன்னொரு குழந்தையை எடுத்து வளர்க்கலாம் அப்படிங்கிறது ஏன் இருக்க மாட்டேங்குது? அப்புறம் நிறைய மணியம்மையே அழகா சொல்லிட்டாங்க, அல அறிவியல் வளர்ச்சி வந்து பிற்போக்குக்கு பயன்படுத்துறதா தான் இருக்கு, ஆஹ் சுரண்டலா தான் இருக்கு இது அப்படின்னு. இப்போ இந்த என்ன சொல்றது, இந்த சினிமா பிரபலங்கள் அப்படின்னு வரும்போது அதுக்கு நான் அப்புறமா வரேன், புத்தகத்துக்கு வருவோம். இந்த புத்தகம் வந்து இதுல நானும் கூட நினைச்சேன், வாடகை தாய்முறை வேணாம்னு சொல்றதுக்கு எதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய புக் எழுதியிருக்காரு, அப்படி அவ்வளோ வேதனையான சமூகமா இருக்குது, இவ்வளோ தரவுகளை வந்து அவர் சொல்ல வேண்டியிருக்கு. ஆஹ் முதல்ல அவர் வந்து இதான் பெரியார் வாடகை தாய்முறையை ஆதரித்தாரா? இல்லை. ஆண் பெண் சேர்க்கைக்கும் குழந்தை பெறுவதற்கும் சம்பந்தம் இல்லாமல் போய்விடும் அளவு மருத்துவ அறிவியல் முன்னேறி வீரியமான நோயற்ற அறிவு தெளிவுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லைக் டெஸ்ட் டியூப் பேபின்னு தான் அவர் பேசுறாரு. ஸோ டெஸ்ட் டியூப்லேயே குழந்தை வளரும், எந்த ஒரு பெண்ணுடைய உடலையும் வந்து சுரண்டி பெக்கிறதுல வந்து அவர் வந்து ஆதரிச்ச மாதிரி தெரியல, அது அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் வாடகை தாய் பெரியாரின் பெண்ணிய பார்வை, பெண்ணிய பார்வை பெண் பெண் விடுதலைக்கு வலு சேர்க்குமா? இது நம்ம கேள்வியிலேயே பதில் இருக்கு. எந்த பெண் விடுதலைக்கு பதில் வந்து வலு சேர்க்கும்? பொருளாதாரத்துல வந்து நல்லா இருக்கிறவங்க வந்து இப்போ வீட்டு வேலைக்கு ஆள் இது இந்த மாதிரி சில ஆஹ் என்ன சொல்றது சில வாதங்கள் எல்லாம் வந்துச்சு. நீங்க இப்போ வீட்டு வேலைக்கு வந்து வேற பெண்ணை வச்சுக்கலையா, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நானியை வேற வச்சுக்கலையா, அது இதெல்லாம் நல்ல அழகான கேள்விகள் கேட்கறாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், ஒருவேளை பொருளாதாரத்துல நீங்க மிகவும் நலிவடைந்தால் நீங்க வந்து ஒரு குழந்தைய பாக்குற வேலைக்கு போவீங்க, நீங்க வீட்டு வேலை கூட செய்வீங்க, ஆனா ஒரு வாடகை தாயாக இருக்க எல்லாரும் சம்மதிப்பார்களா? அப்படி இல்லாத போது அது எப்படி வந்து பெண் விடுதலை, எந்த பெண்ணுடைய விடுதலை, இதுல மிகவும் வர்க்க வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறதே பலரும் யோசிக்கல. அப்போ அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து நிச்சயமா மார்க்சிய பார்வையிலேருந்து தான் வர முடியும். அதை அடுத்தது சொல்றாரு. ஸோ இது வந்து பெண் விடுதலைக்கான விஷயமே கிடையாது. பெண்களுடைய ஆஹ் இன்னும் இன்னும் குழந்தை பெத்து தான் ஆகணும், ஒரு குடும்பத்துல குழந்தை இருந்துதான் ஆகணும் அப்படிங்கிற பிற்போக்குத்தனத்தை தான் இது ஊக்குவிக்குதே தவிர பெண் விடுதலைக்கு வந்து எந்த விதத்துலையும் ஊக்குவிக்கலைங்கிறத சொல்றாரு. இன்னொன்னு சொல்றேன், எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, அதை பத்தி நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இதுக்கு வந்து இன்னொரு இடத்துல வந்து புத்தகத்துல பதில் இருக்கு. சொல்ற மாதிரி போலி உணர்ச்சிகள், சமூக நிறைய உணர்ச்சிகள் வந்து இயற்கையான உணர்ச்சிகள் கிடையாது. நான் இன்னொன்னு சொல்லணும்னா சொன் சொன்னா நீங்க வந்து அதிர்ச்சி தான் ஆவீங்க. எல்லா பெண்களுக்கும் தாய்மை உணர்ச்சி கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
மெட்டர்னல் இன்ஸ்டிங்க்ட் ஒரு குழந்தை பெண்ணை ஒரு குழந்தைக்கு தாயாதான் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதுக்கு நான் பல பெண்கள் வந்து எல்லாரும் தெளிவா சொல்ல வேண்டாம், பட் ஒரு என்ன சொல்றது, சமைக்கிறது, குழந்தை பெருக்கிறது, இது மட்டும்தான் பெண்கள் வேலையா இருந்தப்போ மேபி அது இயற்கையான உணர்ச்சியா இருக்கலாம். இப்ப நாங்களும் படிக்கிறோம், வேலைக்கு போறோம், எல்லாம் பண்றோம். திடீர்னு நீ ஒரு குழந்தையை பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதிர்ச்சி அடையாத பெண்களே இங்க கிடையாது. அதற்கு மனதளவில் தயாராக தயாராகிறதுக்கு அந்த சமூக அழுத்தம் தான் வந்து ஹெல்ப் பண்ணுதே தவிர அவங்களுக்கா ஒன்றும் தோன்றது கிடையாது. நான் இப்போ கல்யாணம் ஆகி சீக்கிரமா கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் இருக்கிற பெண்கள் வந்து என்கிட்ட சொல்லும்போது, உனக்கு ஆசையா இருந்தா பெத்துக்கோ, உனக்கு கையில ஒரு குழந்தைய பிடிச்சி கொஞ்சணும் போல இருந்ததுன்னா பெத்துக்கோ, அப்ப கூட எல்லாத்தையும் யோசிச்சுக்கோ, because நீ நிறைய விஷயம் அதுக்கப்புறம் இழக்க வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் உனக்கு பிடிக்கும் போது பெத்துக்கோ. புருஷனுக்கு புருஷன் ஏங்குறான், புருஷன் ஆண்மை ஆணுன்னு நிரூபிக்கணும், இதெல்லாம் சொல்ற புருஷன் ஆணு நிரூபிக்கணும்னா என்ன ஒரு அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு போய் கூட சொல்லிக்கோன்னு சொல்லியிருக்கிறேன் நான். சீரியஸ்லி, because இப்போ எல்லாரும் கேட்பாங்க, அவனுக்கு வந்து ஒரு அழுத்தமா இருக்கிற அபார்ஷன் ஆயிடுச்சு, அபார்ஷனான போதும்ல, ஆண் தானே, நீ எதுக்கு கஷ்டப்படுற, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. இதுக்காக நீ கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை சுமந்து என் கணவன் ஆண் என்று நிரூபிக்க வேண்டிய வேலை உனக்கு கிடையாது அப்படின்னு வந்து இளம் பெண்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த அழுத்தங்களின் மூலமாக தான் இந்த தாய்மை அப்படின்ற உணர்வு இருக்கு. ஸோ நம்ம வந்து எஜுகேட் பண்ண வேண்டியிருக்கு பெண்களை. இப்படி எஜுகேட் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா இப்படித்தான் வந்து நிற்கும், வாடகை தாய்முறைகள் தான் வந்து நிற்கும். இன்னொன்று, வாடகை தாய்முறை இல்லாமலே ஐவிஎஃப் அப்படிங்கிற செயற்கை கருத்தரிப்பு மையங்களும் அவங்க அடிக்கிற கொள்ளையும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கிறது ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங்கா இல்லைங்க. இப்போ அது ஒரு எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட் ஆயிடுச்சு. பல லட்சங்கள் செலவு பண்ணி கிடைக்கிற ஒரு குழந்தை தான் எல்லார் வீட்லயும் இருக்குன்னா அது எப்படி ஒரு நல்ல சமூகத்துக்கு நல் நலன் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆளா வளர்க்க முடியும்? குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறதே வந்து வேற மாதிரி போயிடும். இவ்வளோ செலவு பண்ணி அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் அந்த செலவு பண்ண காசு தானே தோணும். சீரியஸ்லி அன்பா வரும், வராது. அப்படித்தான் இருக்கு. பல தன்னுடைய வாழ்நாள் சேமிப்பெல்லாம் கொட்டி சம்பாதிக்கிறதெல்லாம் கொட்டி ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறதையே இது வந்து எவ்வளவு பேதலித்து போன சமூகம் இது. அடுத்தது ஸோ அடுத்தது மார்க்சிய பார்வைக்கு வர்றாரு. அதுதான் முக்கியமான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் முதலாளித்துவ உடல் உலகில் வாடகை தாயும் விபச்சாரமும் அப்படின்னு சொல்றாரு. விபச்சாரம், பாலியல் தொழில் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை சுரண்டுகிறதோ அதை விட அதிகமாக வாடகை தாய்முறை சுரண்டுகிறது அப்படிங்கிறத வந்து சில பக்கங்கள்ல சொல்றாரு. பெண்ணை குழந்தை பெற்று தரும் யந்திரமாக மாற்றும் முதலாளித்துவம். இதுல வந்து சந்தேகமே வேண்டாம். அவங்க சொல்ற மாதிரி ஆஹ் ஓகே, பொருளாதாரத்துல வந்து நான் எனக்கு வந்து காசு வேணும், எனக்கு வந்து காசு கஷ்டமா இருக்கு, அஞ்சு லட்சம் கிடைக்குது அப்படின்னா உடனே யாரும் வாடகை தாய்முறைக்கு போயிடுறது இல்லை. அவர் சொல்றாரு, அதான் அப்படியே இருந்தா ஷாப்பிங் மால்கள்லாம் கிடைச்சிருவாங்க. இன்னும் சிக்கல்கள் இருக்கு. எந்த ஒரு பெண்ணுக்குமே ஒரு குழந்தை பெற்று தரது என்ன ஒரு ரீபர்த் மாதிரி. அப்பதான் வந்து இவங்க எவ்வளவு குயுக்தியா செயல்படுறாங்க அப்படின்னா நிச்சயமா அதிகம் படிக்காதவர்களான அப்பாவி பெண்கள் தான் இந்த வாடகை தாயா இருக்க வருவாங்க. அவங்களுக்கு இந்த பணக்கார பெண்களை காட்டி பாவம் அவங்களுக்கு அவ்வளோ பணம் இருக்கு, ஆனா பாவம் குழந்தை இல்லை, உன்னால குழந்தை பெற்று தர முடியும் அப்படின்னு சொல்லி இவங்களை ஒரு ஒரு தியாகி, ஒரு மேன்மையான இடத்துக்கு எலிவேட் பண்ணி சைக்கலாஜிக்கலா பிரெயின் வாஷ் பண்ணி இப்படித்தான் நடக்குது அப்படிங்கிறத வந்து மருத்துவர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னுமே.
ஸோ அந்த மாதிரி பண்ணி தான் வந்து பெத்துக்க வைக்கிறாங்க. இந்த இந்த என்ன சொல்றது, எளிய மக்களுக்கு என்னன்னா என்ன பண அந்த பணக்காரங்களை பார்த்து பரிதாபப்படுற ஒரு ஆசை இருக்கும் நிச்சயமா, அவங்க பாவம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்த வந்து இவங்க கரெக்டா பயன்படுத்துறாங்க. நீங்க எவ்வளவோ வந்து மேன் மேலானவங்க, உன்னால குழந்தை பெற்று தர முடியும், நீ ஒரு ஒரு ஏஞ்சல், அவளுக்கு நீ வரம் கொடுக்க முடியும், அவ கொடுக்குற காசு உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா இவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு புனிதமான ஒரு ஏஞ்சல் ரேஞ்சுக்கு வந்து இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஸோ இப்படித்தான் நடக்குது. அப்புறம் கடைசியா வந்து எந்தெந்த உலகத்துல எந்தெந்த நாட்டுலலாம் இது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா நான் நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சினிமா பிரபலங்கள் அப்படின்னு சொல்லும்போது மாடர்ன் லவ் அப்படின்னு ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்ல ஒரு சீரீஸ் பார்த்தேன், இதை மட்டும் சொல்லிடுறேன். அதுல ஒரு கே கப்பிள், அவங்களுக்கு வந்து குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். அவங்க அப்ப பல ஆப்ஷனை வந்து யோசிக்கும் போது சரகேட் சரகேட் மூலம் மூலமா பெத்துக்கலாமா அப்படின்னா ரெண்டு ஆண்கள். அப்போ ஒருத்தன் கேட்கும்போது, சே பாவண்டா, ஏதோ இந்தியால இருக்கிற ஒரு பொண்ணை தான் இதுக்காக கஷ்டப்படணும் படுத்தணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை கேட்கும்போது எனக்கு டக்குன்னு அப்போ இந்தியாவில வந்து சரகசி இல்லெஜிட்டிமேட்டா அவ்வளோ நடக்குது. இது ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ்ல ஒருத்தன் சொல்றான். ஆனா அமெரிக்கால இருக்கிற ஒருத்தன் வேணாண்டா, இந்தியால இருக்கிற ஏதோ ஒரு ஏழை பொண்ணை வந்து நம்ம கஷ்டப்படுத்தி நம்ம குழந்தை பெற்றுக்கணுமா, வேணாம், நம்ம அடாப்ட் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேர் பேசுறாங்க. ஆனா இங்கே இருக்கக்கூடிய சம சினிமா பிரபலங்கள் எந்த வித மனசாட்சியும் இல்லாம சமூக பொறுப்புணர்வும் இல்லாம, பேர்களை நான் சொல்லணும் தேவையில்லை, உங்களுக்கே தெரியும், வாடகை தாய் மூலமாக குழந்தைகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். இதற்கு வந்து பொது சமூகத்துல எந்த ஒரு அதிர்வும் இல்லாம இருக்கு. ஆஹ் மேற்கொண்டு தோழர்கள் பேசுவார்கள். ஆஹ் வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்கள் விஜயபாஸ்கர்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர இது ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியா